புகையிலை பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அவற்றிலிருந்து மீள்வதற்கான வழிமுறைகள் குறித்து மருத்துவர் கமல் விளக்கமளித்துள்ளார். உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தையொட்டி அவரிடம் நமது செய்தியாளர் தீபன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
உலக புகையிலை எதிர்ப்பு தினம் இன்று நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான அந்த உலக புகையிலை எதிர்ப்பு தினத்துடைய தீம் என்ன மற்றும் புகையிலை அருந்துவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து நம்மிடையே விரிவாக எடுத்து வருகிறார் மருத்துவர் கமல் அவர்கள். அவரிடம் சில கேள்விகள் கேட்போம். சார், இன்று வந்து உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இது எவ்வளோ பேர் நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து உலகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புகையிலைக்கான எதிர்ப்பு நாள் வந்து அனுசரிக்கப்படுது. இது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவிலேயே பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு கோடி பேருக்கு மேலே இந்த புகைக்கும் பழக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அதாவது டொபாக்கோ வந்து இந்த புகையிலை வந்து ஏதாவது ஒரு ஃபார்மில் யூஸ் பண்ணலாம். அதாவது அது புகைக்கும் பழக்கமாக இருக்கலாம், இல்லாட்டி வாயில் உண்ற மாதிரி அந்த மாதிரி வகை எதுனாலும் ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய வகையில் உடலுக்குள்ளே போகிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த உலகம் முழுவதும் இந்த புகையிலை எதிர்ப்பு நாள் வந்து அனுசரிக்கப்படுது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா அன்மாஸ்க் த அப்பீல். அதாவது புகையிலை தொழிற்சாலைகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை அந்த அவங்களோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இளைஞர்களை கவர்ற மாதிரி வந்து சில நுட்பங்களை பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு சிகரெட் இருக்குன்னா அந்த சிகரெட்டை வந்து எடுக்கிற நேரத்தில் ரொம்ப காட்டமாக இருக்கும். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதில் மென்தால் அப்படின்ற ஒன்று போடுறாங்க. அந்த மென்தாலோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா உள்ளே இழுக்கிற நேரத்தில் வந்து ரொம்ப கூலாக உள்ளே போகும். ஸோ புது பயனாளி ஒருத்தர் இருக்கார், ஒரு யங்ஸ்டர் வந்து ஒரு புதுசாக தம் எடுக்கிற நேரத்தில் அவருக்கு அந்த கஷ்டம் தெரியாது. ஸோ அதனால் அவர் ஈஸியாக அதுக்கு அடிமையாக முடியும். அதே மாதிரி தான் நம்ம வாயில் வந்து எடுத்துக்கக்கூடிய வகை புகையிலைகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு ஃப்ளேவரிங் ஏஜென்ட் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதை சாப்பிட்ற நேரத்தில் அவங்களுக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாகவே தெரியாது. ஸோ சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கும், வெண்ணிலா ஃப்ளேவர், இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி அதை கொடுக்குறனால அது இளைஞர்களை போய் ஈஸியாக ரீச் ஆகுது. அதனால பாதிப்புகள் அதிகமாக வர ஆரம்பிக்குது.
சார், இப்போ பொதுவாக புகையிலை வந்து அதிகமாக வந்து பொது இடங்களில் விற்கப்படுகிறது. நிறைய பேர் ஸ்மோக் பண்ணிட்டே ரோட்டில் நடந்துகிட்டே பண்ணுறாங்க. ஸோ அதனால் பொதுமக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது அவங்க அவங்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும்?
நிச்சயமா. அதாவது எப்படின்னா நம்ம நாட்டில் வந்து அந்த ச சட்டத்தினால அதை தடை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நிறைய இடத்துல வந்து அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணால் இன்னும் சட்டங்களை வந்து ரொம்ப கடுமையாக்கணும் ஒன்று. இன்னொன்று மக்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வை கொண்டு வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ பொது இடத்துல வந்து ஒருத்தர் தம் அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டுட்டு போயிடுவார் அவர். ஆனால் அந்த இடத்துக்கு வராங்க பாருங்க, அவர் யார் தம் அடித்தாங்க அப்படின்றதே தெரியாது. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த புகையை நம்ம சுவாச, அது பேர் தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்கிறது. யூஸ்வலாக ஒருத்தர் புகைச்சிட்டு விடுறத ஸ்மோ ஸ்மோக் பண்ணுறவங்க பேர் செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங், பேசிவ் ஸ்மோக்கிங்கிறது. ஆனால் அந்த நபர் அந்த இடத்துலயே இருக்க மாட்டார். ஆனால் அந்த புகை மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கும், நம்ம அந்த இடத்துல வந்து இருப்போம். ஸோ அப்படி இருக்கிறத வந்து தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்கிறது. அதுவுமே ஈக்குவலான பாதிப்புகளை உண்டாக்கூடியது உண்டாக்கக்கூடியது. இது எல்லாமே கொஞ்சம் சட்டங்கள் அதிக ப க கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். இன்னொன்று இன்னொன்று வந்து பொதுமக்கள் ஒவ்வொருத்தருமே வந்து அது அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அதாவது நம்ம பாதிக்கப்படுறதோட அடுத்தவங்களும் பாதிக்கப்படுறாங்க, தேவையில்லாமல் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மக்களுக்கு எடுத்து செல்கிற நேரத்தில் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகமாக வரும்.
பொது புகையிலையால் ஏ- ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து மருத்துவர் கமல் அவர்கள் விரிவாக எடுத்துரைத்து, அதே சமயம் புகையிலையை முற்றிலும் ஒழிப்பதற்காக அரசாங்கமும் தி- நடவடிக்கையை தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.